1000 ஆண்டுகளுக்கு முன்பு சோழ பேரரசின் பொற்காலம். அந்த பேரரசின் மன்னர் ராஜராஜ சோழன் தன் வலிமை, அறிவு மற்றும் பக்தியில் பெயர் பெற்றவர். ஒரு இரவு அவர் ஒரு கனவை கண்டார். கனவில் சிவபெருமான் தோன்றினார். ராஜராஜ சோழ, உன் பேரரசின் புகழையும் பக்தியையும் உலகிற்கு காட்ட என்னுடைய பெருமை பறைசாற்றும் ஒரு பெரிய கோவிலை கட்டு என்று ஆணையிட்டார். தஞ்சைப்_பெரிய_கோவில். இதை ராஜராஜ சோழன் 1010ஆம் ஆண்டு கட்டினார். இன்று வரை இந்த கோவில் பாரம்பரியத்தின் பெருமையை அழகாக காட்டுகிறது. கோவிலின் கோபுரம் 216 அடி உயரம். ஆனால் அதன் நிழல் பூமியில் விழுவதில்லை. சில தூண்களை தட்டினால் இசை ஒலிக்கிறது. இது இன்று வரை அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்துகிறது. கோவிலின் முன் இருக்கும் 13 அடி உயரம், 16 அடி நீளம் கொண்ட நந்தி சிலை ஒரு பாறையிலிருந்தே செதுக்கப்பட்டுள்ளது. ஆனால் இதை எப்படி இங்கே கொண்டு வந்தார்கள் என்று யாருக்கும் தெரியாது. மறைந்திருக்கும் ஓவியங்கள். ஆயிரம் ஆண்டுகளாக அழியாத இயற்கை வண்ணங்களில் தீட்டிய சோழர் கால ஓவியங்கள் இங்கே இருக்கிறது. கோவில் முழுவதும் கிரானைட் கற்களால் கட்டப்பட்டது. ஆனால் அருகில் கிரானைட் கற்கள் கிடைக்காமல் கோவிலுக்காக 50 முதல் 60 கிலோமீட்டர் தொலைவில் இருந்த மலையிலிருந்து கொண்டு வந்தனர். அந்த காலத்தில் வாகனங்கள் இல்லாததால் குதிரைகள், யானைகள் மற்றும் பெரிய சறுக்குகள் பயன்படுத்தப்பட்டது. இது சோழர்களின் அறிவும் திறமையும் காட்டுகிறது. இந்த கலசம் 80 டன் எடை கொண்டது. ஆனால் அதை இவ்வளவு உயரத்தில் எப்படி பொருத்தினாங்கன்னு யாருக்கும் இன்னும் புரியவில்லை. ஓம் ஒலிக்குமிடம். கோவிலின் மூல சந்நிதியில் நின்று பார்த்தால் அங்கே பேசும் ஒலி சுவரில் திரும்பி கேட்கும். இதற்காகவே ஒரு தனி கட்டுமான முறை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. தஞ்சைப்_பெரிய_கோவில் என்பது வெறும் ஒரு கோவில் அல்ல. அது சோழர்களின் சக்தி, தெய்வ பக்தி, அறிவியல் அறிவு மற்றும் கலையாற்றலின் அற்புத தரிசனம். இதன் கலை வடிவமைப்பு, ஆழ்ந்த விஞ்ஞானம், இன்னும் தீராத மர்மங்கள் எல்லாம் இன்றும் 1000 ஆண்டுகள் கழித்து அனைவரையும் வியப்பில் ஆழ்த்துகிறது.